பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார் யூடியூபர் சவுக்கு சங்கர். சென்னை காவல் நிலையங்களின் எல்லையில் ரோந்து பணியில் ஈடுபடும் போலீசார் பணி நேரம் முடிவதற்குள் பெட்டி கேஸ் உட்பட 3 வழக்குகள் பதிவு செய்திருக்க வேண்டும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு பெட்டி கேஸ், குற்றவியல் நடைமுறை சட்டம் 41 பிரிவின் கீழ் ஒரு வழக்கு மற்றும் மது அருந்தி வாகனம் ஓட்டியது உள்ளிட்டவை. குறைந்தது இந்த வழக்கு கூட பதியவில்லை என்றால் போலீசார் பணி நேரம் முடிந்தாலும் பணியில் இருந்து விடுவிக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டும் பரவலாக காணப்படுகிறது. சென்னை திருவல்லிக்கேணி பேருந்தின் கூரை மீது ஏறி ரகளையில் ஈடுபட்டு பயணியரை அச்சுறுத்திய கல்லூரி மாணவர்கள் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாநகர பேருந்தில் பயணித்த மாணவர்கள் பலர் படிக்கட்டில் தொங்கியும் அதிக சப்தமிட்டபடியும் பயணித்துள்ளனர். இது பேருந்தில் இருந்த பயணியர் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவர்கள் பேருந்தின் கூரை மீது ஏறியும் ரகளையில் ஈடுபட்டனர். இதனால் ஓட்டுநர், நடத்துனர் ஆகியோர் அவர்களை கண்டித்துள்ளனர். சென்னை சென்ட்ரல் அருகே பேருந்து வந்தபோது பாலத்தில் வண்டியை நிறுத்தும்படி கூறி மாணவர்கள் ஓட்டுநரை மிரட்டியுள்ளனர். அவர் பேருந்தை நிறுத்தியதும் மாணவர்கள் இறங்கி ஓட்டம் பிடித்துள்ளனர். இதுகுறித்து திருவல்லிக்கேணி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ரகளையில் ஈடுபட்ட கல்லூரி மாணவர்கள் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கண்காணிப்பு கேமரா பதிவுகளை வைத்து தேடி வருகின்றனர். தமிழக முதலமைச்சர் மு.க. stalin இன் சகோதரரான மு.க. அழகிரியின் மகன் துரை தயாநிதி உடல்நலக்குறைவால் பல மாதங்களாக சிகிச்சையில் உள்ளார். கடந்த மார்ச் 14ஆம் தேதி சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்து வேலூர் CMC மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அங்கு ஏ வார்டில் அவருக்கென்று தனி அறை ஒதுக்கப்பட்டு 2 மாதங்களாக உயர் ரக சிகிச்சை பெற்று வருகிறார். அங்கு சென்ற முதலமைச்சர் மு.க. stalin துரை தயாநிதியை சந்தித்து நலம் விசாரித்தார். இதற்கு முன்னதாக ஏப்ரல் 2ஆம் தேதி வேலூரில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு.க. stalin துரை தயாநிதியை சந்தித்து நலம் விசாரித்தார். தற்போது இரண்டாவது முறையாக சந்தித்து உடல் நலம் குறித்து விசாரித்தார். அவருடன் அவரின் மருமகன் சபரீசன், அமைச்சர் துரைமுருகன், எம்எல்ஏக்கள் நந்தகுமார், கார்த்திகேயன் சென்றனர். துரை தயாநிதிக்கு அளித்த சிகிச்சையில் அவர் உடல் நலம் நல்ல முன்னேற்றம் பெற்றுள்ளதாக CMC மருத்துவமனை வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டது. மதுரையில் திடீர் இடி மழையால் மதுரை தொகுதி வாக்கு எண்ணும் மையத்தின் வெளிப்பகுதியில் இருந்த 100 கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழந்தன. மதுரை மருத்துவக் கல்லூரியில் ஜூன் 4ஆம் தேதி மதுரை நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. தேர்தல் முடிந்ததும் 1573 வாக்குச்சாவடிகளில் இருந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இங்கு கொண்டுவரப்பட்டு ஸ்ட்ராங் ரூமில் பாதுகாக்கப்படுகிறது. இந்த அறையின் ஒரு சாவி கருவூலத்திலும் மற்றொரு சாவி தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் வசமும் பாதுகாப்பாக உள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை திடீரென இடியுடன் கூடிய மழை பெய்தது. இந்த அதிர்வால் நுழைவிடம் மற்றும் வெளிப்பகுதியில் இருந்த 150 கேமராக்களில் 100 கேமராக்கள் வரை செயலிழந்தன. உடனே மாவட்ட ஆட்சியர் உட்பட தேர்தல் அதிகாரிகள் தொழில்நுட்ப ஊழியர்களுடன் சென்று சரி செய்ய நடவடிக்கை மேற்கொண்டனர். இதுபற்றி அதிகாரிகள் கூறுகையில், இடி விழுந்ததில் வெளிப்பகுதியில் ஒரே லைனில் இணைப்பில் இருந்த கேமராக்கள் செயலிழந்ததாகவும் ஒரு மணி நேரத்தில் சரி செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் குஜராத் மாநில அமுல் நிறுவனத்தின் பால் விற்பனைக்கு வந்தாலும் ஆவின் பால் விற்பனைக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று ஆவின் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தில் ஆவின் நிறுவனத்திற்கு போட்டியாக பால் விற்பனையை துவங்குவதற்கு குஜராத் மாநிலத்தின் பால் கூட்டுறவு நிறுவனமான அமுல் திட்டமிட்டுள்ளது. இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆவின் பால் விற்பனை பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக செய்தி வெளியான நிலையில் இவ்வாறு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் tamil புதல்வன் திட்டம் வரும் ஜூலை மாதம் தொடங்கப்படும் என்று தமிழக அரசின் தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தின் கணினி அறிவியல் துறை சார்பில் MSc செயற்கை நுண்ணறிவு படிப்புக்கு மாணவர் சேர்க்கை நடத்தப்படுகிறது. 2 ஆண்டுகள் முதுநிலை பட்டப்படிப்பில் சேர தகுதியானவர்கள் இணையதளத்தில் ஆன்லைன் விண்ணப்பத்தை பெற்று பூர்த்தி செய்து விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், கல்வி தகுதி, கட்டணம், உதவித்தொகை, விடுதி வசதி போன்ற விவரங்கள் குறித்து இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில் பொதுத்துறை நிறுவனங்கள் புத்துயிர் பெற்றுள்ளது என்று காங்கிரஸ் MP ராகுல் காந்திக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதிலளித்துள்ளார். 200க்கும் மேற்பட்ட விமானிகள் பணிக்கு வராததால் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸின் 90% மேலான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள விமான நிலையங்களில் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து கர்நாடக பாஜக வெளியிட்ட சர்ச்சைக்குரிய எக்ஸ் வலைதள பதிவை அந்த நிறுவனம் நீக்கியுள்ளது. முன்னதாக அந்த பதிவை உடனடியாக நீக்குமாறு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்க ஆளுநர் CV Anand Bose மீது பாலியல் குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் அது தொடர்பான ஆளுநர் மாளிகை கண்காணிப்பு கேமரா காட்சிகளை பொதுமக்கள் 100 பேருக்கு ஆனந்த் போஸ் காண்பிக்க உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் நாட்டில் 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையின் பிடியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியுள்ளார்.